Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்லிங்க குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. செம்மண் பூமி, சமசதுரமாக இருக்குதுங்க. பஸ் ரூட் மேலே இருக்குது. 30 சென்ட்டுங்க. இந்த பூமியோட ரைட் சைடு கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்காங்க. இந்த பூமியோட பேக் சைடு திருப்பூர்காரர் வாங்கியிருக்காங்க. எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் இப்போ தான் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இருக்குதுங்க. பல்லடத்துக்கு உடுமலைக்கு சென்டரில் தாராபுரம் மெயின் ரோடு இருக்குதுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ் வருங்க. லேண்டுமே மெயின் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஹாலோ பிளாக் குடோன் போட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் உள்ள விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் அப்படின்னு இந்த ஒரு இடம் தான் இருக்குதுங்க. 30 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 23 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணுங்க, பார்க்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.